சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
நாம் முக்கியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தை எவ்வளவு ஆழமாக இணைக்கப்பட்டதாக இருந்ததை பார்க்கிறோம். மெய்தான், தெய்வகுமாரனாகிய அவர் வார்த்தை மாம்சமானார் என்று பார்க்கிறோம். ஒரு மனிதனாகவும் அவர் தேவனுடைய வார்த்தையை எவ்விதமாக பற்றி அதன் அடிப்படையில் வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் வேதத்தை சார்ந்து வாழ்ந்த வழிகாட்டுதலை நாம் பார்க்கும் பொழுது, அவர் அவ்விதமாக வாழ்ந்தது மட்டுமல்ல, நமக்கு அதை வழிகாட்டியாகவும் செயல்படுத்தியிருக்கிறார். வேதத்தின் மீதான அவருடைய பற்று என்பது மிகவும் ஆழமானது, மிக மிக ஆழமானது. எந்த விதத்திலும் அது முழுமையானது என்று சொல்லலாம். அவருடைய வாழ்க்கை, பணி இவைகள் எல்லாமே கர்த்தருடைய வார்த்தையோடு இணைந்த ஒன்றாகவே இருப்பதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். வேதத்தை வெறுமனாக நம்பினார் என்றல்ல, வேதமே அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையே வேதம். அப்படித்தான் இந்த வேதத்தோடு தன்னை உட்படுத்தி கொண்டு வாழ்ந்தார், அதை போதித்தார், அதை நிறைவேற்றினார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையை பாதுகாத்தார். இதை குறித்து நாம் மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய காரியமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஒரு மனிதனாகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வேதமானது கர்த்தருடைய வார்த்தை என்பதை முழுக்க முழுக்க நம்பினார். உண்மைதான், அவர் தேவனுடைய திருத்துவ தேவனில் இரண்டாம் நபர். அவருடைய பெயரே வார்த்தை, வார்த்தை மாம்சமாகி என்று பார்க்கிறோம். ஆனாலும் ஒரு மனிதனாக, அதாவது இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்து நூற்றுக்கு நூறு தெய்வம், தேவன், நூற்றுக்கு நூறு மனிதன். அந்த மனித தன்மையோடு கூட தெய்வீக தன்மை எந்த விதத்திலும் கலந்து இல்லை, முழுமையாகவே. ஏன்னு கேட்டால் உங்களுக்காக எனக்காக மரிக்கும்படியாக ஒரு முழுமையான மனிதனானார்.
இவ்விதமாக இந்த காரியத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையினுடைய அதிகாரத்தை மீண்டும் மீண்டுமாக உறுதிப்படுத்தினார். The authority of God's word. அது ஒரு விசுவாசியின், ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் ஆழமானதாக ஊன்றப்பட்டிருக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் தெளிவாக பேசியிருக்கிறதை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். போதி அப்படி தான் போதித்தார். அதன் அடிப்படையில் தான் அவருடைய வாழ்க்கையையும் அவர் கொண்டு சென்றார். இந்த மத்தேயு நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் அவர் சோதிக்கப்பட்ட பொழுது சாத்தான் அந்த நாற்பது நாள் பசியாக இருந்த ஒரு காலகட்டத்தில் நாற்பது வருடங்கள் இஸ்ரேல் மக்கள் வனாந்தரத்தில் தோற்று போனார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த நாற்பது நாளிலும் வெற்றியாய் அவர் கடந்து சென்ற கடைசி வேளையில் பிசாசு அந்த நாற்பது நாளின் அந்த ஆழமான ஒரு தேவனுடைய காரியத்தை மு முறிக்கும்படியாக, தோற்கடிக்கும்படியாக பார்க்கிறான். பிதாவோடு அவர் கொண்டிருந்த அந்த உறவு மற்ற காரியங்களின் அடிப்படையில், அதாவது பிதாவோடு கூட அவர் கொண்டிருந்த அந்த காரியம் என்பது ஒரு மனித அளவில் அல்ல. அவர் கொண்டிருந்தது காரியம் என்னவென்றால், அவர் முற்றிலுமாகவே ஒரு தேவனை முழுமையாகவே சார்ந்து கொண்டார். அதாவது மனிதனுடைய நிலைப்பாட்டில் இல்லாதபடிக்கு, அதாவது இன்றைய மனித நிலைப்பாட்டில் நாம் இருப்பதைப் போல இல்லாதபடிக்கு அந்த தேவனுடைய வார்த்தையை குறித்து அவர் ஆழமான தாக்கத்துக்குட்படுத்தப்பட்டு வாழ்ந்தார் என்று கூட சொல்லலாம். மத்தேயு நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் நம்ம பார்ப்போமானால், பிசாசானவன் அவரை வந்து சோதிக்கிறான். எப்படி சொல்றான் பாருங்க, நீ தேவனுடைய குமாரனேயானால், நீ கடவுளுடைய குமாரன். அதாவது இந்த இடத்தில் அவன் மிக தந்திரமாக இயேசுவினிடத்தில் பேசுகிறான். இவர் முழுமையான ஒரு மனிதன். இந்த இடத்துல அவன் அந்த ஒரு தெய்வீக தன்மையை அவன் தவறாக உபயோகப்படுத்தப்படும்படியாக தூண்டுகிறதை பார்க்கிறோம். இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். நீ சொல்லும். பாருங்க, எவ்வளவாக அந்த மூன்றாவது வசனத்தில், நீ தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும். அதாவது நீ ரொம்ப பசியாக இருக்கிறீர், இந்த கல்லை அப்பமாக மாற்றி நீ சாப்பிடலாமே, தேவனாற்றே.
அதாவது அவர் முழுமையாகவே மனிதனுக்காகவே, மனிதனைப் போலவே மனித நிலையிலே வந்த அந்த நிலைப்பாட்டை அவன் டீஸ்டெபிலைசேஷன் சொல்லுவாங்க, சீர்குலைக்க பார்க்கிறான். ஆகவே இந்த இடத்துல அவன் சொல்கிறான், தேவனுடைய குமாரனே ஆனால், the son of God. அதாவது பிசாசன் பயங்கரமானவன். இன்றைக்கும் அவன் தேவனுடைய வார்த்தையில தான் அவன் கை வச்சிருக்கிறான். நிறைய பேருடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தைக்குட்பட்டு வாழுகிற வாழ்க்கையை அவர்கள் கொண்டிருக்க அவன் விரும்புவதில்லை. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாய் பதில் சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன், மனுஷன் வந்து இரண்டு விதங்களில் அவன் சரீரத்தில் முழுமையாக வாழுகிறான், ஆத்மாவிலும் அவன் முழுமையாக வாழ்கிறான். ரெண்டு ஒரு நிலைப்பாட்டில் அவன் வாழ்கிறான். இந்த சரீரத்தினுடைய காரியங்களானது எந்த விதத்திலும் ஆத்மாவினுடைய காரியங்களில் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு தவறான ஒரு தூண்டுகோலை கொடுக்கவோ அல்லது இந்த சரீரத்தினுடைய காரியங்களை சார்ந்து ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய காரியங்களை செயல்படுத்தும்படியாகவோ அவனை தூண்டுகிறான். அப்படி செய்யுங்க, தேவனுடைய குமாரன் தானே, ஏன் இதை நீங்கள் செய்யக்கூடாது? பசியாக இருக்கீங்க, நாற்பது நாள் சாப்பிடாமல் இருக்கீங்க. மேலே சாத்தான் வந்து எப்பொழுதுமே நம்முடைய இந்த சரீர காரியங்களை, அப்பிடைட், சரீரத்தினுடைய உணர்வுகள், தன்மைகள், பசி, இந்த தாகம், இந்த சரீரத்தினுடைய பாவ இச்சைக்குரிய காரியங்களை அவன் நம்முடைய ஆத்துமாவை கரைப்படுத்தும்படியாக எப்பொழுதும் உபயோகப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறான். விழிப்பாக இருக்கணும். நம்முடைய ஆத்துமாவை கரைப்படுத்தும்படியாக அவன் மிக ஜாக்கிரதையாக இருக்கிறான். பாருங்களேன், ஆண்டவர் தெளிவாக சொன்னார், அப்பத்தினாலே மாத்திரமல்ல மனுஷன் வாழுகிறது. அதாவது அவனுடைய இந்த சரீரம் என்பது ஒரு வெளியான ஒரு பெட்டி என்பதாக சொல்லலாம், ஒரு பாதுகாக்கிற ஒரு காரியம். ஆத்மா உள்ள இருக்கிற அதற்கு ஒரு பாதுகா. தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். ஆண்டவர் சொன்னார், அதாவது இந்த சரீரத்தின் காரியம் என்பது ஆத்மத்தின் காரியத்தினால அங்கே இயக்கப்படுவது, கட்டுப்படுத்தப்படுவது என்பது முக்கியமானது. சரீரத்தின் உணர்வுகளும் சரி, பொதுவாக சாதாரணமாக நம்ம சரீரத்தில் எத்தனையோ காரியங்கள், பாவத்துக்குரிய உணர்வுகள், ஒரு வேளை ஒரு கோபம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இதை இந்த சரீரமானது அங்கு உற்பத்தி செய்யும் பொழுது, உருவாக்கும் பொழுது, இந்த பாவ சரீரத்திலிருந்து அது வரும் பொழுது உடனே அந்த ஆத்ம பகுதியானது அதை கட்டுப்படுத்த வேண்டும், அதை ஆளுகை செய்ய வேண்டும்.
சரீரத்தினுடைய தூண்டுதல்கள் இருக்கும், பிசாசு தூண்டுவான். கண்டிப்பாக நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாத்திலும் என்னுடைய பார்வையில் தூண்டுகிற காரியம் அவனிடத்தில் இப்போ இருக்குது. ஆகவே நம்மை என்ன பண்ணுவான்னா, நம்முடைய சரீரத்தை அவன் தூண்டி ஆத்துமாவில் பாவம் செய்யும்படியாக நம்மை கொண்டு செல்வான். இது மிக ஆபத்தானது, இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நேராக அவன் ஆத்துமாவை அட்டாக் பண்ண முடியாது, பட்டுறது இல்லை. சரீரத்தை கொண்டு ஆத்துமாவை கரைப்படுத்த பார்க்குறான். சரீரத்தின் தேவையை கொண்டு, சரீரத்தின் உணர்வை கொண்டு அந்த ஆத்துமாவை அவன் கரைப்படுத்த, பலவீனப்படுத்த பார்க்குறான். ஆண்டவர் தான் சொல்கிறார், அப்பத்தினாலே மாத்திரமல்ல, நாற்பது நாட்கள் பசியாக இருந்தாலும் இதன் மூலமாக மாத்திரமல்ல, அவனுடைய வார்த்தையினால அவன் பிழைக்க முடியும் என்பதை குறித்து அவர் பேசுகிறார். அப்போது அவனுடைய வார்த்தையை அவர் எந்த அளவுக்கு உட்கொண்டு அந்த நாற்பது நாட்களும் கூட அவர் தேவனுடைய வார்த்தையினுடைய அந்த சிந்தனையினால் அதிகமாக ஆட்கொள்ளப்பட்டிருந்திருப்பார். மேலே என்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையை ஒரு முழுமையான ஆக்கிரமிப்பை கொண்டிருக்க வேண்டும். அவர் பன்னிரெண்டு வயதில் வரும் பொழுது அந்த வேத சாஸ்திரிகளெல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, இவருக்கு எப்படி இந்த ஞானம் கிடைத்தது? தேவ வார்த்தையினுடைய அந்த ஆழமான அந்த விளங்குதலும் தாகம் இவருக்கு எப்படி கிடைத்தது? அப்ப இந்த இடத்துல அவர் தன்னுடைய ஆத்மாவை எந்த விதத்திலும் கரைப்படுத்தவோ பலவீனப்படுத்தவோ அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ஆத்மாவுக்கு தீங்கு உண்டாக்கவோ இந்த சரீரத்தினுடைய உணர்வுகளை அவர் அனுமதிக்கலை. நாற்பது நாட்களும் நிச்சயமாக தேவனுடைய வார்த்தையின் ஆழமான சிந்தனையோடு தியானத்தோடு அவர் அந்த வனாந்தரத்தில் இருந்திருப்பார். ஆனால் இப்போ பிசாசு இங்கே இது இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தினுடைய ஆரம்பம், it's the beginning. அவர் இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் முழுவதுமாகவே அந்த வார்த்தையை சார்ந்து தான் இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள. His whole ministry depends on the word of God. தேவனுடைய வார்த்தையை சார்ந்து தான் அவருடைய முழு ஊழியமுமே இருந்தது. இதில் நம்ம சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம த அநேக சமயங்களில் செய்கிற தவறு என்னவென்றால், நாம் இந்த சரீர உணர்வுகளுக்கும் அதனுடைய இடம் கொடுக்குறோம், சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதனுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அவருடைய காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா நம்முடைய ஆத்மா பலவீனப்படுகிறது. அநேகர் சொல்லப்போனால் சரீரத்துக்குரிய காரியங்களில் எந்தளவுக்கு அக்கறையாக இருக்கிறார்களோ, இந்த சரீரத்தை போஷிக்க எவ்வளோ கருத்துள்ளவர்களாக இருக்கிறார்களோ, ஆனால் ஆத்மாவை குறித்து அக்கறையற்றவர்களாக, கருத்தற்றவர்களாக, அவருடைய தேவையை உணராதவர்களாக வாழுகிற ஒரு வாழ்க்கை.
இது சொல்லப்போனால் ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் ஆத்மாவிலும் வாழுகிறான், சரீரத்திலும் வாழுகிறான். ரட்சிக்கப்படாத மனுஷனுடைய வாழ்க்கை அவன் சரீரம் மட்டும்தான் வாழுகிறான். ஆகவே அதை போஷித்து அவனை வழிநடத்தி கொண்டு செல்வதற்கு அவனுடைய அவனுடைய உணர்ச்சிகள் எல்லாம் அங்கே முற்றிலுமாக அது தூண்டப்படுவதற்கு ஏதுவான நிலையில் வைக்க அவன் சரீர ஆகாரத்தை தான் தேடுவான், பாவத்தின் வழியில தான் தேடுவான். சொல்லப்போனால் அவனுக்கு ஆகாரம் என்னென்னா இந்த சரீரத்தினுடைய தேவைகள் என்ன, உணவு மட்டுமல்ல, பாவம் என்கிற அந்த ஒரு காரியத்தும் ஒரு உணவாகவே கூட சொல்லலாம். ஏன்னா அவனுடைய அந்த கண்களின் இச்சை, அவனுடைய சரீரத்தின் உணர்வுகளை போஷிக்க அங்கே முற்படுகிறது. மாம்சத்தின் இச்சை, பொருளாசை, உலக கவலை, இதெல்லாம் என்னவென்னா இந்த மாம்சத்தினுடைய அந்த காரியங்களை தூண்டி அதை கொண்டு அவனுடைய வாழ்க்கையில அந்த சரீரத்தினுடைய முக்கியத்துவத்தை, அவசியத்தை முக்கியப்படுத்தி ஆத்மத்தின் முக்கியத்தை உணராமல் வாழ்கிற ஒரு நிலை. அது மாத்திரமல்ல, ஒரு ஆத்மாவில் மரித்து போன ஒரு மனிதன் அவன் ஆவிக்குரிய குருடனாக இருப்பதனால ஆண்டவருடைய காரியங்களை குறித்த ஒரு அறிவோ விளங்குதலோ இல்லை, முற்றிலுமா இல்லை. ஆகவே இன்றைக்கு உலக மனுஷனுடைய எல்லா விதமான காரியங்கள் எதை நோக்கி போய்க்கொண்டு உலகத்தை தான். உலக உலகத்தில் புகழும் பெயரும். அவன் பிச்சைக்காரனாக இருந்தால் கூட அவனுக்கு என்ன, ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு பதினஞ்சு ரூபா நான் சம்பாதிக்கிறேன், இன்னும் ஒரு பத்து ரூபா சேர்த்து தான் சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறான். ஆகவே it's a craving, craving ஒரு ஆழமான தீராத அந்த ஒரு காரியத்தான இயேசு கிறிஸ்து அதே நிலையை வார்த்தையினால் ஜெயித்தார். வார்த்தையோடு கூட தன்னை அவர் உட்படுத்தி கொண்ட நிலையில் காணப்பட்ட நிமித்தம் அதை ஜெயித்தார், சாத்தானை தோற்கடிச்சிட்டார். நம்ம கூட ஆண்டவருடைய வார்த்தையை ஆழமாய் பற்றி கொண்டு பல சந்தேகங்கள், குழப்பங்கள், போராட்டங்கள், பயங்கள் இதெல்லாம் கொண்டு வருவான். நம்ம எப்படி கவுண்டர் ஆக்ட் பண்ணணும்னா ஒரே ஒரு வழி இயேசுவை போல ஆண்டவருடைய வார்த்தை தான், காட்ஸ் வேர்ட். இது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் அவனை கவுண்ட்ராக்ட் பண்ண, நம்முடைய பாவ தன்மைகளை எல்லாம் ஒழித்து கட்டி ஆண்டவருக்குள்ளாக உள்ளான மனுஷன், அதான் ஆத்மா, உள்ளான மனுஷன் பலப்படுங்கிறது அது ஆத்மா தான். Strong in the soul, in the spirit. ஆத்மா ஆவி ரெண்டும் ஒன்று தான், interchanging word. You are so strong. இப்போ இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாக he was very strong in the soul, in the word of God. அது கரைபடாத பாவ காரியத்தினால அவர் எந்த விதத்திலும் பரிசுத்தராக கரைபடாதவராக இந்த உலகத்தில் வந்த தெய்வகுமாரர். தொடர்ந்து நாம் அவனுடைய வார்த்தை இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு பற்றி கொண்டு வாழ்ந்தார் என்பதை நாம் பார்ப்போம்.
நான் தொடர்ந்து இதை குறித்து நான் உங்கள் மத்தியில் பேச விரும்புகிறேன். நிச்சயமாக இது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்பது சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.